ஏழு மேட்சஸ் ஆடி ஆறு தோல்விகள் அண்ட் ஒரே ஒரு வெற்றி பெற்ற ஆர்சிபி அணினால பிளே ஆஃப் போக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான விஷயம். சப்போஸ் போகிறதுக்கான சான்ஸ் ஒன் பர்சன்ட் இருந்தாலும் அவங்க ஒரு வின்னிங் மொமெண்டம்ல இருக்கணும். அந்த வின்னிங் மொமெண்டம் கேகேஆர் மேட்ச்லேருந்து ஸ்டார்ட் ஆகுமா அப்படின்றது தான் kkr vs rcb மேட்ச்க்கான ப்ரிவியூவாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Let's get started. இப்போ நம்ம ரெண்டு டீமும் ப்ரீவியஸ் ஆடின மேட்சஸை பற்றி பார்ப்போம். கேகேஆர் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ரீவியஸ் கேமாக பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு எதிராக ஆடினாங்க. அந்த பர்டிகுலர் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா பேட்டிங் வைஸ் ரொம்பவே எக்ஸலண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். சுனில் நரேனோட ஒரு ஹண்ட்ரடை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அண்ட் டூ டுவெண்ட்டிக்கு மேலே பார்த்தீங்கன்னா கேகேஆர் அணி போஸ்ட் பண்ணாங்க. பட் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி அதை சேஸ் டவுன் பண்ணாங்க அப்படின்றது ஒரு ஹிஸ்டாரிக்கான விஷயம். ஜாஸ் பட்லரோட ஹண்ட்ரடை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அதன் காரணத்தில் பார்த்தீங்கன்னா கேகேஆர் அணி ஒரு லூசிங் மொமெண்டம்ல தான் இந்த பர்டிகுலர் மேட்ச்குள்ள வராங்க. பட் அவங்க டீம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாலிடாக இருக்கு. ஆர்சிபி அணி பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ரீவியஸ் கேமை எஸ்ஆர்எச் அணிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா ஆடினாங்க. பவுலிங்ல என்னதான் டூ எயிட்டி ரன்ஸ் கன்சீட் பண்ணாலும் பேட்டிங்ல பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். தினேஷ் கார்த்திகோடைய ஒரு எக்ஸலண்டான நாக், ஃபாஃப் டு பிளஸியோட ஒரு எக்ஸலண்டான நாக், அது வந்து பார்த்தீங்கன்னா ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹியூஜ் பாசிட்டிவாகவே திகழ்ந்தது அப்படின்னு சொல்லி ஆகணும். இந்த பர்டிகுலர் மேட்ச் கொல்கட்டாவில் இருக்கிற ஈடன் கார்டன் ஸ்டேடியம்ல தான் நடக்க போகுது. ஈடன் கார்டன் ஸ்டேடியம் பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் சீசன்ல ஒரு ஃபிளாட் ட்ராக்கை தான் ப்ரொடியூஸ் பண்ணிருக்கு. பட் இன்ச் ஆஃப் ஒரு ஸ்லோனஸ் பார்த்தீங்கன்னா விக்கெட்ல இருக்கு. அதன் காரணத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸ்க்கு கொஞ்சம் கிரிப் அண்ட் டேர்ன் கிடைக்குது அப்படின்னு சொல்லி ஆகணும். பட் டூ டுவெண்ட்டின்றது பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் கிரவுண்டில் ஒரு வின்னிங் ஸ்கோராகவே அமைஞ்சிருக்கு. அண்ட் டூ ஹண்ட்ரட் அடித்தாதான் பார்த்தீங்கன்னா இந்த கிரவுண்டில் ஒரு வின் பண்ண முடியும் அப்படின்றதுக்கான சாத்தியக்கூறுகள் கொஞ்சமாவது இருக்கும். Suppose one ninety one eighty அப்படின்னு அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்பவே கம்மி அப்படின்னு சொல்லி ஆகணும். அதனால டாஸ் வின் பண்ணுற டீம் பார்த்தீங்கன்னா பவுலிங்கை சூஸ் பண்ணி சேஸ் டவுன் பண்ண தான் மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்ணியிருக்காங்க. அண்ட் எந்த டீமுக்கு நல்ல பேட்டிங் யூனிட் இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். கேகேஆர் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Sunil Narine form of his லைஃப்ல இருக்காரு. ஃபில் சால்ட்டும் பார்த்தீங்கன்னா டீசெண்டான நாக்ஸ் here and தேர் ஆடிட்டு வராரு. வெங்கடேஷ் ஐயர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்ல ஃபார்ம்ல இல்லை. ஸ்ரேயஸ் ஐயர் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான டச்ல இருக்காரு. அங்கிரிஷ் ரகுவன்சி பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல ஃபார்ம்ல இருக்காரு அப்படின்னு சொல்லி ஆகணும். ஆண்ட்ரே ரசல் அண்ட் ரிங்கு சிங் பார்த்தீங்கன்னா ஒரு இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு ஃபினிஷிங்கை பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்திட்டு வராங்க. அதன் காரணத்தில் பார்த்தீங்கன்னா கேகேஆர் அணிக்கு ஒரு டீசெண்டான பேட்டிங் யூனிட் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். இப்போ நம்ம ஆர்சிபி அணியை கம்பேர் பண்ணோம்னா ஆர்சிபி அணிக்கிட்ட பார்த்தீங்கன்னா விராட் கோலி போன இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டோட ஆடினாரு. ஃபாஃப் டு பிளஸி மற்றும் தினேஷ் கார்த்திக் ஒரு நல்ல இன்னிங்ஸை பார்த்தீங்கன்னா ஆடிட்டு வராங்க. பட் மிடில் ஆர்டரில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வீக்னஸ் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணிக்கிட்ட தெரியுது. அதன் காரணத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணியோட பேட்டிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தின்னா இருக்கிற மாதிரி எங்களுக்கு தோணுது. ஸோ பேட்டிங் அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கேகேஆர் அணிக்கு தான் கொடுத்தாகணும் அப்படின்றது எங்களோட கருத்து. இப்போ நம்ம பவுலிங் அட்வான்டேஜ் எந்த டீமுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கேகேஆர் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பவுலிங் லைனப் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆகணும். என்னதான் மிச்சல் ஸ்டார்க் ஒரு நல்ல ஃபார்மில் இல்லைனாலுமே டீசெண்டாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வராரு. ஹர்ஷித் ராணா மற்றும் வைபவ் அரோரா பார்த்தீங்கன்னா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வராங்க. வருண் சக்கரவர்த்தி அண்ட் சுனில் நரேன் ஆஸ் யூஸ்வல் ரொம்பவே கன்சிஸ்டண்டாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு வராங்க. அதன் காரணத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கேகேஆர் அணிக்கு ஒரு நல்ல பவுலிங் லைனப் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆகணும். இப்போ நம்ம ஆர்சிபி அணியோட பவுலிங் யூனிட்டோட கம்பேர் பண்ணோம்னா கண்டிப்பாக ஆர்சிபி அணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீக்கான பவுலிங் லைனப் தான் இருக்குது. ஹியூஜ் ஸ்கோர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணியோட பவுலர்ஸ் கன்சீட் பண்ணுறாங்க. எந்த ஒரு பவுலருமே பார்த்தீங்கன்னா ஃபார்மில் இல்லை அப்படின்னு சொல்லி ஆகணும். அதன் காரணத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பவுலிங் அட்வான்டேஜும் கேகேஆருக்கு தான் கொடுத்தாகணும். அண்ட் ரெண்டு டீமும் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுவாங்களா அவங்களோட பிளேயிங் லெவனில் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கேகேஆர் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான சேஞ்சஸும் பண்ண மாட்டாங்க அப்படின்றது எங்களோட கருத்து. ஆர்சிபி அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிளென் மேக்ஸ்வெல் சப்போர்ட்ஸ் நான் மென்டல் ஃபட்டிக்லேருந்து வந்துட்டேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவர் டீமுக்குள்ளே வருவார். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாம் கரனும் டீமுக்குள்ளே வரதுக்கான வாய்ப்பு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது in place of Reece Topley. So இந்த பர்டிகுலர் மேட்சை ஜெயிக்க ஆர்சிபி அணிக்கு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சான்ஸும் கேகேஆர் அணிக்கு ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் சான்ஸும் நாங்கள் கொடுக்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.